கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ரோமர் 12:9. உங்கள் அன்பு மாயமற்றதாக இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். அல்லேலூயா. இங்கே பவுலடியார் ரோமாபுரி சபைக்கு மாத்திரமல்ல, பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட அனைவருக்கும் எழுதுகிறார்னு சொல்றார். இப்போ நாமும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கும் சேர்த்து தான் எழுதுறாரு. என்ன எழுதுறாரு? நம்முடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கணுமா? மாயமற்றதாக இருக்கணும். மாயமாலமான அன்பு இருக்கக்கூடாது. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உதட்டில் உறவு உள்ளத்தில் பகைகள், அப்படி இருக்கக்கூடாது. எல்லாரிடத்துலையுமே மாயமற்ற அன்பை நாம் வெளிப்படுத்தணும். நாம் ஆராதிக்கிற, நாம் பின்பற்றுகிற நம்முடைய முன்மாதிரியான இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அன்பு செலுத்தினார்? மாயமற்ற அன்பு செலுத்தினார். ஒருவருக்கு ஒரு மாதிரி, இன்னொருக்கு இன்னொரு மாதிரி அல்ல. எல்லாரையும் ஒன்று போல அவர் நேசித்தார். விபச்சாரி ஸ்திரியை நேசித்தார், வரி வாங்குகிற ஆயக்காரனையும் நேசித்தார், குஷ்டரோகி நேசித்தார், குருடனை நேசித்தார். ஆக பாருங்க, அவருடைய அன்பு எல்லாரிடத்துலையும் ஒரே மாதிரியாக இருந்தது. மாயமற்ற அன்பு செலுத்தினார். ஆகவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில மற்றவர்களோடு கூட நாம் மாயமற்ற அன்பை வெளிப்படுத்தணும். அது மாத்திரம் இல்லை, ரெண்டாவது சொல்றாரு, நம்ம தீமை வெறுக்கணும், தீமை வெறுக்கணும். இந்த அதிகாரத்தை முடிக்கும் போது சொல்றார், நீ தீமையினால வெல்லப்படாமல் தீமை நன்மையினால வெல்லுன்றார். தீமை வெறுத்துட்டு என்ன செய்யணுமா? நன்மையை பற்றி கொண்டு இருக்கணும். ஆராதிக்கிற தேவன் அவர் நன்மை செய்கிறவராக இந்த பூமியில சுற்றி திரிந்தார் சொல்லி பார்க்குறோம். ஒரு நன்மை செய்ய இருந்தவனா இருந்தால் அதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவன்றார். ஆகவே நாம் நன்மையை பற்றி கொண்டு நன்மையை செய்ய நம்மை ஒப்பு கொடுப்போம். அப்பொழுது ஆண்டவர் நம்மை பார்த்து அந்த நியாயத்தீர்ப்பினால் வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று அழைக்கிறதுக்கு ஏதுவாக இருப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தைகள் நாங்கள் படிக்கிறது மாத்திரம் இல்லை, கேட்கிறது மாத்திரம் இல்லை, வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் செயல்பட கிருபை செய்யும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.